வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூட இருக்கிற எல்லா உறவுகளும் எல்லா நேரத்திலையும் உங்களுக்கு உண்மையாதான் இருப்பாங்க அப்படின்னு தயவு செஞ்சு கண்மூடித்தனமா நம்பிடாதீங்க. ஏன்னா இங்க தேவை இருக்கிற வரைக்கும் உங்களை தெய்வமா நினைச்சு கும்பிடுவாங்க. தேவை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தெருவுல நிக்க வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய உறவுகள் உங்களை சுத்தி இருக்கிறாங்க. இதுதாங்க உண்மை. உங்களோட வாழ்க்கையில இதை நீங்க உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த உண்மையான அன்பு பாசம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த அன்புல இருந்து விலகுதல் அப்படிங்கிறது அத்தனை சுலபமான விஷயம்லாம் கிடையாதுங்க. ஏன்னா ஒருத்தவங்க கூட ரொம்ப க்ளோஸா இருந்துட்டு டக்குன்னு நம்மளால அந்த இடத்துல இருந்து ஒருத்தவங்க பிரிஞ்சு போறாங்க, விலகி போறாங்க அப்படின்னா அது சாதாரணமா அவங்களால செய்யவே முடியாதுங்க. அன்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களால மட்டும்தான் டக்குன்னு ஒருத்தவங்க கூட பேசிக்கிட்டு பாசமா இருந்துட்டு பிரிஞ்சு வர முடியுங்க. உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி இருந்திருக்காங்கங்க, ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா டக்குன்னு பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாரையுமே மாத்தவோ திருத்தவோ தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. ஒருத்தர் இப்படித்தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள அப்படியே விட்டுறது தான் நல்லதுங்க. அவங்கள நமக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. நாம தான் நம்மளை மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்காதீங்க, அது வந்து நடக்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது நமக்கு நிறைய பாடங்கள் கத்து கொடுத்துருக்குதுங்க. அதுல முக்கியமான ஒரு பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எந்த அளவுக்கு பழகணும் அப்படிங்கிறது தாங்க. எதுலையுமே எல்லை மீறி போனோம் அப்படின்னா அந்த இடத்துல அல்லல் பட போறது நாம தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஜாக்கிரதையா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. யாரு தன்னுடைய நாக்கை சரியான நேரத்துல சிறைப்படுத்தாம ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ அவங்க கடைசியில அவங்களே அவங்களோட நாக்கு கொண்டு போய் ஒரு இடத்துல சிறை வச்சிரும் சரியான நேரத்துல. முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது நாக்க அடக்கி பேசுங்க, அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. உங்களோட வாழ்க்கையில உங்க நாக்குனால உங்களோட வாய்னாலேயே ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்போதுமே கோவத்தை உப்பு மாதிரி பயன்படுத்துங்க. ஏன்னா அளவுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். குறைஞ்சது அப்படின்னா அந்த இடத்துல மரியாதை இல்லாம போயிடுங்க. அதிகமாயிடுச்சு அப்படின்னா மதிப்பே இல்லாத போயிடும். ஸோ ஜாக்கிரதையா லிமிட்டா இருந்துக்கோங்க, லிமிட்டா கோவப்படுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. நம்ம வீட்டுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோவம் நாய்க்கு கூட வரும்னு சொல்லுவாங்க. அதனால எல்லா இடத்துலயும் கோவப்படாதீங்க, அதுக்காக கோவப்படாமலும் இருக்காதீங்க.
உப்பு மாதிரி அளவோட பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உங்களுக்கான நாளைய துரோகிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வேற யாருமே கிடையாதுங்க. இன்னைக்கு உங்க கூடவே இருக்கிறவங்க தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லார்கிட்டயுமே, உங்க கூட இருக்கிற எல்லார்கிட்டயுமே எப்போதுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா யாரு எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னு யாராலையுமே கணிக்கவே முடியாது. அதனால எல்லார்கிட்டயுமே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒருத்தருக்கு உங்க மேல இருக்கக்கூடிய அன்பு குறைஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுடைய பார்வை முழுக்க முழுக்க உங்க மேல இருக்கிற குறைகளை தான் தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால ஒருத்தவங்க உங்க மேல குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, ஓகே நீங்க இவ்வளவுதானா, உங்களுக்கு என் மேல இருக்கிற பாசம் இவ்வளவுதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களா விலகி வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒருத்தருடைய உண்மையான குணத்தை நீங்க சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னா சிம்பிளான ஒரே ஒரு ஐடியா தாங்க. அவங்க கிட்ட பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்க. அவங்களுடைய உண்மையான கேரக்டர் என்ன அப்படிங்கிறது உடனடியா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க என்னைக்குமே சுயநலத்தோட உங்ககிட்ட இருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட யார் ஒருத்தர் சுயநலமா இருக்கிறாங்களோ அவங்க டெஃபினட்டா சொல்றேன், உங்களுடைய நல்லதை அவங்க விரும்பவே மாட்டாங்க. அவங்களுடைய தேவைகளை மட்டும் சுயநலமா இருந்து பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு நடக்கிற நல்லதை அவங்களால ஏத்துக்கவே முடியாது. இதுதான் உண்மைங்க. வாழ்க்கையில கொஞ்சம் கூட புரிதல்களே இல்லாதவங்க கூட நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு தேவைப்படுற ஒரே ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா மௌனம் மட்டும்தான். ஒரு இடத்துல வந்து சரியான பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒருத்தர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போகவும் முடியல, என்னங்க பண்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? சிம்பிளான விஷயம், அமைதியா இருந்துருங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. மூணாவது தடவை அவங்களும் இவன் வந்து என்ன பேசினாலும் நம்ம கிட்ட பேச போறது கிடையாது, வம்புக்கு வரப்போறது கிடையாதுன்னு சொல்லி விட்டுட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு மௌனம் தான் சிறந்த ஆயுதம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு நல்லது செஞ்சு இருந்தாலும் அது ஒரு நொடியில மறந்து உங்களை தூக்கி போட்டுருதுங்க இந்த உலகம். நீங்க தெரியாம செஞ்ச ஒரு சின்ன தப்பு இருக்கும் பாத்தீங்களா, அதையே புடிச்சு வச்சுக்கிட்டு உங்களை குத்தி குத்தி பேசிக்கிட்டே இருக்கும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம். அதனால முடிஞ்ச வரைக்கும் யார் என்ன பேசினாலும் சரி, நீ பேசு, உன் வேலையை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையை நீங்க பார்க்க வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்க திறமையோ புத்திசாலித்தனமோ இங்க தேவையே கிடையாதுங்க. அடுத்தவங்கள பத்தி எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறதுக்கு ஒன்றும் பெருசா டேலண்ட் எல்லாம் தேவையில்ல. வாய் இருந்தா மட்டும் போதும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா மனுஷங்களும் தவறு செய்யறாங்க தான். ஆனா முட்டாள் இருக்கான் பாத்தீங்களா, இந்த முட்டாளை தவிர யாரும் செஞ்ச தப்பையே மறுபடி மறுபடி செய்ய மாட்டான். நீங்க எப்படி அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில யாரையுமே முழுசா சார்ந்து இருக்காதீங்க. ஏன்னா காலம் மாறும்போது அவங்க உங்க கையை விட்டா உங்களோட வாழ்க்கையில நீங்க கதி கலங்கி போய் நின்னுடுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை அது உங்களுக்கானது. நீங்க மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் யாரையும் சார்ந்து இருக்காத ஒரு வாழ்க்கைய வாழ பழகிக்கோங்க. கடைசியில விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விட்டுட்டே போக வேணாங்க. உங்களை விட்டுட்டு கொஞ்ச நாள் தூரமா இருக்கிறாங்க அப்படின்னா கூட உங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.